Don't touch. எதுவா இருந்தாலும் கேட்டுதான் செய்யணும். எப்படா நீ கை வைக்கலாம்?
சரிண்ணே. அண்ணே, இது என்ன சரிண்ணே இவ்வளவு நீளமா இருக்கு?
ரோத்மேன்.
என்னது?
ரோத்மேன் ரோத்மேன்.
என்ன கர்மமோ, வாய்க்குள்ள நுழையாதெல்லாம் வாயில வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
நாய் பயலுக்கெல்லாம் இத பத்தி என்னடா புரியும்? இது துபாய் சிகரெட்.
அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன
என்ன, பெண்களின் கூந்தலிலே இயற்கையிலே மனம் உண்டாகிறதா இல்லை செயற்கையிலே மனம் உண்டாகிறதா என்று கேட்கப் போகிறாயா? கேள்.
அதுல என்ன, இப்ப புளிய மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு புளியம்பட்டின்னு வைக்கிறாங்க. வேப்ப மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வேப்ப மரம்னு வைக்கிறாங்க. இந்த துபாய்னு பேர் எப்படின்னு வந்துச்சு?
அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாய்கடா, அதான் அதுக்கு பேரு துபாய்.
அதானே பார்த்தேன், காரணம் இல்லாம வைக்க மாட்டாங்களே.
பாய்ங்களோட உருது பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேளு. ஆ ஆ பே பே.
என்னண்ணே ஊமை பாட்டா?
துதி பிடிக்கிறேன்டா. ஆரே பி அல்லே முல்லேகா ஏ சக்கா முக்கா முல்லா சல்லா ஆரா ஜே பல்லே கல்லேகோ ஏ ஆரே பி துல்லா கல்லிகா சில்லி முல்லே புள்ளி கல்லிகா.
நிறுத்துங்க, உங்க பாட்டுல குத்தம் இருக்கு.
பெரிய நக்கீர் குற்றம் கண்டுபிடிச்சாரு. எந்திரிச்சு போடா.
அண்ணா, உங்க பாட்டுல குத்தம் இருக்குன்னா குத்தம் இருக்குதான்.
என்ன குற்றம் கண்டாய்? என்னுடைய பாட்டிலே குற்றம் கண்டாயா இல்லை என்னுடைய வாசிப்பிலே குற்றம் கண்டாயா? என்ன குற்றம் கண்டாய்?
நீங்க பாட்டுல குத்தம் இல்ல, இந்த பாட்டு நம்ம ஊர் பாட்டு மாதிரியா இருக்கு.
நம்மூர் பாட்டா?
சின்ன பிள்ளைங்க கூட பாடுமே நம்ம ஊர்ல. அடி வாடி எங்க பக்கலங்க, எங்க அக்கா பத்த முக்கா துட்டு வாடி, ஏ வாடி ஏ வாடி.
நிறுத்துறா. சரி, ஒரிஜினல் துபாய் பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேக்குறியா? எப்படி பாட்டு?
என்னது கேட்கவே இல்ல?
துபாயில இருந்து பாடினா மயிலாடா கேட்க? என்ன மைல் டிஸ்டன்ஸ்? கப்பல்ல போனாலே மூணு நாள் ஆகும். பாட்டு மட்டும் உடனே கேட்கணுமாக்கும். ஓ, டைம் is gold. இந்த நேரத்தை வீணாக்குறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
எனக்கு தான்
டேய் வடங்க, என்னது அது தெரியுது?
கூலிங் கிளாஸ்
இடுப்புல கட்டி இருக்கிற அண்ணா கயிறு அவுத்து கண்ணாடியில கட்டி கழுத்துல தொங்க விட்டுக்கிறியே எதுக்கு?
ஒரு சேஃப்டிக்கு தான்.
அப்படியே இந்த கயித்தை கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு, இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும். அறிவு கெட்ட நாயே, நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த நேரத்தில் நீ என்ன டென்ஷன் பண்ற?
அப்ப டாக்டர் போமா?
மழை வருது, வர சொன்ன பொண்ண வேற இன்னும் காணோம். என்ன நீ மூட் அவுட் பண்ற?
ஆக்க பொறுத்தவங்க கொஞ்சம் ஆற பொறுத்துக்குங்க, ஏன் அவசரப்படுறீங்க? அண்ணே, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்னடா?
அந்த பொண்ணு வந்த உடனே அத முன்னாடி உட்கார வச்சு நீங்க ஓட்டுறீங்களா இல்ல நான் ஓட்டட்டுமா?
ஐயோ, நான் தாண்டா ஓட்டுவேன். மூணு பேர் போறோம். ட்ரிபிள்ஸ் வீட்டுல காத்திருக்கான்னு செக்அப் பண்றான்.
சரிண்ணே.
என்னடா
காத்திருக்கான்னு பார்க்க சொன்னீங்கல்ல, புடிங்க பார்த்தேன், நிறைய காத்திருக்கனே.
அடிங்க உங்க பண்ணாடைக்கு போறதும் டேய் டேய்.
உனக்கு ஏதாவது தெரியாடா?
எனக்கு எதுவும் தெரியலண்ணே.
இந்த சின்ன புல்லுல எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு, கேட்டா தெரியலங்கிறிய. இந்த ஊர்ல என்ன தவிர வேற எவனுக்குமே அறிவில்ல. உன்னையாவது தேத்தலான்னு பார்த்தா நீ அழுதுகிட்டு உட்கார்ந்திருக்கிய. மட சாம்பிராணி தெரியுதாடா? ஏண்டா என்ன குடிச்ச நாய் மாதிரி அழுகிற? சொல்றா.
அடங்கொக்க மக்கா.
நீ அழுதா விட்டுருவனா? சொல்றா.
ஏய் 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 குழந்தை பையா, நீ அங்க தடி குடுந்தான்னு ஊரே பேசிக்கிறாங்க, இங்க குப்பை படுத்துட்டு என்ன பண்ற?
அவர் தடி குந்தல் தாங்க நான் மாட்டிக்கிட்டேன்.
அண்ணே உட்காருங்க. அண்ணே அண்ணே, புல்லு தடிக்க விட்டு பயில்வான்லாம் விழுதான்னு சொன்னாங்களே, அந்த காரணத்தை கண்டுபிடிச்சிட்டேன்.
என்றா?
இது என்னண்ணே?
புல்லு.
இப்ப
இப்பவும் புல்லுதான்.
ஆஃப். இப்ப கோட்ரு.
நீயே சொல்றா.
இப்ப பாருங்கண்ணே, இது மறுபடியும் புல்லுண்ணே, இது மறுபடியும் ஆப்புண்ணே, இது மறுபடியும் கோட்டுண்ணே, இது
கொஞ்சம் இது என்னன்னு சொன்ன?
முழு புல்லுண்ணே.
முழு ஆ, இப்ப தமிழ்ல நான் என்னன்னு விவரமா சொல்லட்டுமா?
புல்லு. சொல்லுங்கண்ணே.
இது அரை.
ஆறு
இப்போ காலு.
காலு ஐயோ ஐயோ ஐயோ.
இப்பவும் காலு, இனிமேலும் காலு. டேய் வேட்டி எடுத்துட்டு போடா.
அது என்ற வேட்டிங்க.
ஒன்றரை வேட்டியா?
ஆமாங்க, அவர் ஆராய்ச்சி பண்றேன்னாருங்க, அதனால தாங்க அவுத்து கொடுத்தேன்.
அவங்கிட்ட ஏன்டா வேட்டி அவுத்து கொடுத்த? ஆமா, அவர் பெருசா அணுகுண்டு ஆராய்ச்சி பண்ண போறாரு, இவர் வேட்டி அவுத்து கொடுத்திருக்காரு. சித்தங்கூர நான் வரலன்னா அவன் ஆராய்ச்சி முத்தி போய் உன் கோமண தூரி இருப்பான். உன் நிலைமை என்ன ஆகிருக்கும்? ஆளுகளையும் மூஞ்சிகளையும் பாடுறான்.
ஐயோ என்ற வேட்டிங்க.
ஒன்றரை வேட்டினா மூட்டை ஆத்து வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டு ஒன்னே கால் வேட்டி வாங்கிட்டு போடா. ஏ, இப்ப என்ன பண்ண?
அழுதுங்க.
ஏன்
இப்படி எப்படிங்க ஆத்து வரைக்கும் வர்றது?
இப்படியே ஆத்து வரைக்கும் வரலன்னா அப்படியே போய் ஆத்து வரைக்கும் வா. வாடா.
சோ இதுல எதுடா வேணும்?
இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு.
அப்ப கிளாஸ் உடைச்சுதான் எடுக்கணும்.
ஏன்
இதுல காசு போடாம எடுக்க முடியாது. ஏதாவது ஒண்ணு கேளு.
இது வேணாம்?
ஆ எடுத்துக்கடா.
ஐயா, என்னது?
ஏய் என்ன சும்மா திருப்பி திருப்பி பாக்குற?
என்ன ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்க?
ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்களா? இது பெரிய ஸ்டோரு, திருட்டு போறமா அடைச்சிருக்காங்க.
ஓட்ட ஓட்டு குடிக்கிறதுக்கு ஆணி வேணாமா?
ஓட்ட போடுறியா? ஏட்டா கம்பெனி தலையா, நீ எல்லாம் எதுக்குடா சிங்கப்பூருக்கு வர்ற? இது பாரின் பாரு.
இவ்வளவுதானா?
ஏன் நாய் கூத்து போறியா?
இல்லண்ணே, ரொம்ப நல்லா இருக்குண்ணே.
பின்னதுக்கு நாயை கூப்பிட்ட? ஓ நல்லா இருந்தா உச்சு உச்சா பிச்சிருவேன்.
ஆ?
டேய், என்னடா பண்ண?
ஊருக்கு கொண்டு போனே, பாதி விலைக்கு வித்துடலாம்ல.
எதுக்கு ஊருக்கு? இது சிங்கப்பூர். ஒரு பொருளை ஒரு தடவை யூஸ் பண்ணா மறு தடவை யூஸ் பண்ண கூடாது. ஒரு தடவை யூஸ் பண்ணணும்னு அதை கீழே போட்டணும். போடுறா.
ஆஹா, அப்படியா? இத முதல்ல சொல்ல வேண்டியதானே. அண்ணா அண்ணா அண்ணா, இந்த உருட்டி நல்லா இருக்கும், வாங்கி கொடுங்க, நான் குடிக்கிறேன்.
ஏண்டா இப்பதானே ஒரு கூல்ட்ரிங்க் வாங்கி கொடுத்தேன்.
அது உள்ள போச்சே, அப்ப கத்துவேன்.
உள்ள போனா வெளியில போய் கக்கிட்டு வா. கத்து. டேய் இருடா, வாங்கி தர்றேன். ஒரு டீ போடப்பா. உன்னையெல்லாம் கூட்டிட்டு வரும்போதே அப்படியே கடல்ல புடிச்சு தள்ளி விட்டுட்டு வந்திருக்கணும். ஆ உன்னா ஊருக்கு போறேங்கிறது.
இந்தாங்க சார். நீங்க என்ன சாப்பிடுறீங்க சார்?
நீ சாப்பிடு.
ஆ, வந்தா ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஆ ஓ
ஐயோ, டேய் என்னடா இது?
கிளாஸ்
யோ, ஏன் கிளாஸ் உடைச்ச?
இவர் தாங்க உடைக்க சொன்னாரு.
நான் எப்ப உடைக்க சொன்னேன்?
அண்ணே, நீங்க தானே சொன்னீங்க இது சிங்கப்பூர், ஒரு தடவை உபயோகப்படுத்தினா மறு தடவை உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு. தூக்கி எறிய சொன்னீங்க, எரிஞ்சிட்டேன்.
எதுக்கு சொன்னேன்? ஒரு தடவை இந்த பல்ல உபயோகப்படுத்தினா மறு தடவை இதை புடிங்கி வெளியே எறிஞ்சிருவியா? நான் டப்பாவை சொன்னேன், நீ ஏன்டா கிளாஸ் உடைச்ச?
அண்ணே, முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பேசக்கூடாது. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
யோ, வளவளன்னு பேசாத, அள்ளியா முதல்ல.
ஏய், நான் யார் தெரியுமா? அவனை கேட்டுப்பா, நான் பெரிய மந்திரவாதி.
யோ, நீ யாரா இருந்தா எனக்கு என்ன? போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா ஐநூறு டாலர் ஃபைன். ஐநூறு டாலர் எவ்வளவு தெரியுமா? நம்ம ஊர் பணத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் கட்ட முடியுமா உன்னால?
போலீஸுக்கெல்லாம் நாங்க பயப்படல. ஆனா இந்த ஐநூறு டாலர் சொன்னீங்களே, அது இந்த ஜென்மத்துல கிடைக்கவே கிடைக்காது.
யோ, அள்ளியா அதை சீக்கிரம்.
பொறிக்கிற ஐயா, கையால பொறுக்கிற மாதிரியா உடைச்சிருக்கா, நாக்கால நக்கித்தான் எடுக்கணும் போல் இருக்கு.
நீ அள்ளியா?
உனக்கு அப்படித்தான் வேணும் பொறுக்கு. நல்ல வேலை இல்லனே.
என்ன கிண்டலா? நீ செஞ்ச காரியத்துக்கு என்ன தெருவில் இப்படி உட்கார்ந்து அள்ள வச்சுட்டல்ல.
என்ன சட்டம்?
என்னடா இது, இன்னைக்கு கோயிலே களை இழந்து போயிருக்குது.
கலையிலிருந்து போயிருக்கா. சிலை இருக்கு, சிற்பம் இருக்கு, நந்தி இருக்கு, மயில் இருக்கு, பெரிச்சாளி இருக்கு. இதெல்லாம் உனக்கு கலையா தெரியலையா?
இதுவெல்லாம் சிலையடா. நான் பெண் களை பற்றி சொல்றேன்டா தருதலை. டேய், அங்க பாருடா, யோகம் ஒண்ணு உருண்டு வருது, புது கட்ட பிறண்டு வருது.
அண்ணே, பொண்ணு ஊருக்கு புதுசு, முத்துக்கலைக்கு முறை பொண்ணு, பேரு மறிக்குழுந்து.
ஓ, மறிக்கொழுந்தா? ட்ரை பண்ணி பாப்போம். ட்ரை the try. நீ போய் உங்க அப்பா சரி பகவான் பக்கத்துல உட்காந்துக்க போ. சென்ட்.
வீதியில போற சனியனை வம்பு கிழக்குறீங்க, இது எதுல போய் முடிய போதோ?
ஆ முருகா, ஓ முருகா, வா முருகா, வந்துரு முருகா, முருகா முருகா, வா முருகா, வந்துரு முருகா, ஏ முருகா, ஓ முருகா, எஸ் முருகா, எஃப் முருகா.
ஏன் ஐயோ அறிவு இருக்கா? பொண்ணு உருண்டு வரும்போது இப்படி நந்தி மாதிரி நிக்கிறியே.
பக்தி பரவசத்துல பொங்கிட்டும் தாயே. ஆமாம்மா, எதுக்கு நீ இப்படி உருண்டு வர்ற?
ஒரு பொண்ணு எதுக்கே உருளுவா?
பொண்ணுங்க உருள்றதுக்கு இந்தியாவில் என்ன காரணமே கண்டுபிடிக்கல தாயே.
யோ, ஈர புடவையில எதுக்கே உருளுவா?
ஓ, என்ன மாதிரி ஒரு மாப்பிளை வேணும்னா ஏன் வாயில மண்ணு கிண்ணு பூந்துருச்சா? மரி மரி, நீ சரின்னு சொன்னா உன் மேல இப்பவே செண்டடிக்கிறேன்.
ஏன் ஐயோ, என் உடம்பு என்ன நாரிய கிடக்கு? வேணா ஆத்தா மேலாடி, அக்கா மேலாடி, தங்கச்சி மேலாடி, வேற எதாவது மேலாடி வந்துட்டானுங்க கோயில்.
ஓ முருகா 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 எஸ் முருகா ஐ முருகா, நீ தாங்காது முருகா, ரொம்ப லொல்லு முருகா.
என்ன முருகா வேலையெல்லாம் முடிச்சா முருகா?
பொம்பளையாடாவ டென்ட் கொட்டாயில கீரல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி கிளி கிளின்னு கிழிச்சிட்டாடா. டே கொக்கோ கோலா இங்க இருக்கும் போது கோலி சோடாவை கலைஞ்ச கதையா போச்சேடா. சென்ட்டு பூச்செண்டு பூச்செண்டு சாமி கும்பிட வந்திருக்கிற மாதிரி தெரியுது.
பின்ன கோயிலுக்கு டீ குடிக்க வருவாங்க.
பூனை அன்றாயிரம் பாக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு சகனம் பார்த்த மாதிரி இருக்கு. உன்னை கூட வச்சிருக்கிறது. இங்கிருந்து போயிடுறான்.
Sorry brother.
பூச்செண்டு உன்னை கட்டிக்கிறதுக்காக குவைத்தில இருந்து கோவிந்தா வந்திருக்கேன். நீ ஏன்னு சொல்லு, உன் மேல செண்டு மலையா பொழிஞ்சிடுறேன். தொட்டால் பூ மலரும். பூச்செண்டு உன் விழியோ கருவண்டு, நான் பதுங்கிறதுல நண்டு, உன் மேல அடிக்கிற செண்டு.
இருங்க, இந்த அடுக்குமொழி எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கனே.
டேய், உன் ஊர் எதுரா?
கருப்பட்டி, சீனி, சக்கரை, தேனப்ப.
ஒப்பம் பேரு, ஓத்தா பேரு, ஓம் பேரு. ஒரு நாளைக்கு உங்க குடும்பமே நாய் நக்கிய சாக போறீங்க.
ஐயோ,
டேய் வயித்த கலக்குது, எங்க போறதுன்னு கேட்டு சொல்றான்.
ஏரோப்ளான்ல எது கொடுத்தாலும் சாப்பிட்டீங்களே, எனக்கு அப்பவே தெரியும். ஏமா இங்க அவசரத்துக்கு எங்க போறது?
Please wait a minute.
அண்ணா இங்கே போலாமா?
என்ன அவங்க பேசுறது உனக்கு புரிஞ்சுதா?
என்ன இப்படி கட்டுப்பிட்டீங்க? எங்க தாத்தா ரெங்கோல்ல இருந்து சிங்கப்பூர் வழியா வந்தவரு.
ஏன் கோத்தா சிங்கப்பூர்ல இருந்து ரங்கோன் வழியா தஞ்சாவூர் போயிருப்பாங்களே, என்ன சிங்கப்பூர்ல வந்து என்கிட்ட வெறுப்பேத்துறியா? போடா அடிக்க.
அட சும்மா இருங்க.
ஏய் கவனிச்சியா?
தெரியலையே,
தெரியல, நம்ம ஊர் கருப்பணசாமிடா.
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
எனக்கா தெரியாது, அது வாயாலே சொல்ல வைக்கிறேன் பார். எட்ரா உடுக்கிய
இந்தாங்க.
புடிச்சுக்க துண்ட. காளி சூலி கருமாரி நீலி கருப்பண்ண சாமிய யாருன்னு காமி. சொல்லு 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 சொல்லு.
பயப்படாதீங்க, சொல்லு. அண்ணா
என்னண்ணே இது?
நம்ம ஊர் கருப்பணசாமி, சிங்கப்பூர்.
நாம எங்க இருக்கு தெரியுமா? நீங்க வேற இங்க அந்த மாதிரி அடிச்சா போலீஸ் பிடிச்சு போயிருவான். வாங்க
நம்ம யாருன்னு இந்த ஊர்ல காட்ட வேண்டாமா? ஏய் சொல்லு, அடி சொல்லுடா.
வந்து சொல்லுங்க.
ஐயோ, என் திறமை காட்ட விடாம கூட்டி வந்துட்டீங்களே.
உங்களோட பெரிய தொல்லையா போச்சு.
அதே இவங்கிட்ட சொல்லு.
இந்த பாருங்க, ஊரு விட்டு ஊர் வந்திருக்கேன், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
தெரியுமே.
நல்லா புரிய முடியும் சொல்லுங்க.
ஏ சொன்னது உனக்கு புரிஞ்சிடுச்சா? பேசாம வா, பல்லுல தார ஊத்தி விட்டுருவேன். பேசாம வாடா.
இந்த வாரம் தம்பி, என்ன நீ வரல?
ஏ என்ன ஏத்து பேசுற நீ?
அண்ணே
போலீஸ்ல சொல்லிடுவேன்.
என்னப்பா கூட கூட பேசுறா?
சும்மா வளவள பேசிருக்காதீங்க. உங்களை வச்சு எப்படி மேய்க்க போற தெரியல. வாங்க.
இவனை வச்சு மேயே.
கபடி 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 கபடி.
ஏன் ஏன் பேசாம வா.
அண்ணே அண்ணே,
என்ன நொண்ணோ நொண்ணு பேசாம வாடா.
இல்லண்ணே, பெரிய பெரிய வீட்டுகள்ல கேட்ட மூடி வச்சிருக்காங்களே, அது என்ன?
திறந்து வச்சிருந்தா உன்ன மாதிரி இருக்குதுங்க, உள்ள போய் ஏதாவது கவிட்டு ஓடிட்டா அதுக்காக தான். பாரு, வீட்டுக்காரர் உட்கார்ந்து இருக்காங்க, கொஞ்சம் மரியாதையா வா. என்ன மரியாதையா? ஏன் படுத்துக்கியா? ஒழுங்கா வா, மானம் கெட்டு போயிரும்.
சேலைக்காரரே, நகத்துல புள்ளி விழுந்தா துணி கிடைக்கும்னு முத்தமா சொல்லுச்சு. அதனால இந்த சேலையை எடுத்துக்கிறேன். விலைய பார்த்து சொல்லுங்க.
ஏனுங்கம்னே, நகத்துல எத்தனை புள்ளி இருக்குதுங்க?
எண்ணி பார்த்தேன், அஞ்சு புள்ளி இருக்கு.
அடங்கொக்க மக்கா, அஞ்சு புள்ளி இருக்குதாண்டா.
இருக்கட்டும்.
சேலைக்காரர அஞ்சு சேலை கூட அம்மனிக்கு, அப்புறம் கூடவே ரெண்டு சேலை சேர்த்து கூட. அடுத்து என்ன திருத்திருன்னு பாக்குற? இவங்க மாமன் சின்ன கவுண்டரு, இந்த வட்டாரத்துக்கே பெரிய புள்ளி, அதனால சொன்ன.
ஐயோ அண்ணே,
ஐயோ நாய, கூட வரும்போது நல்லா தாண்டா வந்த.
எனக்கு கை வரல கால் வரல, எல்லாத்துலயும் புள்ளி புள்ளியா இருக்கனே.
அந்த புள்ளிக்கு சேலை கிடைக்கும், இந்த புள்ளிக்கு தொழுநோய் ஆஸ்பத்திரியில இடம் கிடைக்குதான்னு பாரு.
ஐயா போச்சு.
என்னடா?
ஏய் வடிவு, என்னடி பண்ணிட்டு இருக்க? என்னைய எங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
டேய், உன்னை விட பெருசு ஒண்ணு வந்துருச்சு, நீ ஓடி போயிரு.
ஐயோ,
வேட்டி நாலு, சரட்டு ரெண்டு, தவசி துண்டு ரெண்டு, அண்டடாயிரங்கடா.
ஆத்தா, அதை நான் போட்டுருக்கணுங்க.
ஒண்ணுதான் கேட்டா தவசி அண்டடாயிரு.
இந்த வெள்ளாவில் வந்த கணக்கெல்லாம் சரி பாரு. பெத்த கணக்குல ஒண்ணு தப்பி போய் தனியா புலம்பிட்டு இருக்கு, அத கணக்குல இருந்து விட்டுரு.
என்றா சொல்ற?
ஆறு ஆறு சிறகு ரெண்டு, கடுகு போல கண்ணு ரெண்டு, ஈயடா இடிச்ச வாயான்னு ஈக்கெல்லாம் கதை சொல்லுவியே, இப்போ உன் வாய் தான் ஆத்தா இடிச்சு போயிருக்கு.
என்றா பெரிய பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இட்டுச்சன்னா கண்ணாமணி திரும்பி போகும். ஏன்டா பல்லு ரெண்டு எடுப்பா இருக்கிறது மட்டும் ஆளாளுக்கு பேசுவீங்களா?
என்னது ரெண்டு பல்லா? எல்லா பல்லும் தான் மாம்பட்டி மாதிரி நீட்டிட்டு நிக்குது.
சரதா இருக்கிக்கிட்டு விஷயத்தை சொல்லி காட்சி போடுவேன்.
இந்த பல்லுல கடிக்கிறது ஒண்ணுதான், கடப்பாறையில கிணறு வெட்டுறது ஒண்ணுதான்.
என்றா அங்க முணுமுணுப்பு?
நீ மாகாளி, லேசா தூரல் விழுகிற மாதிரி தெரியுது.
ஐயா
களத்து மேட்டுல இருக்க நெல்லு மூட்டையில சாலைக்குள்ள எடுத்து வைக்க சொல்லு.
ஆகட்டும்.
ஐயா கும்பிடுறாங்க.
என்ன விஷயம்?
பெரிய கவுண்டச்சி உங்க அக்கா பொண்ணுக்கு புடவை எடுத்திருக்காங்க. உங்ககிட்ட பணம் வாங்கி சொன்னாங்க.
எத்தனைடா?
முன்னூறு ரூபாய்ங்க.
ஆஹா, சேலை கட்ட அளவுக்கு பெரிய மனுஷன் ஆயிட்டாளா? அந்த பொண்ணு வேற சொன்னா ஆத்தா ஏமாந்துரும், நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. புடுற
ஐயா கும்பிடுறாங்க.
இருக்கட்டும்.
ஆத்தா அக்கா மகளுக்கு சீலை எடுத்தாங்க. ரூபா உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க.
ஓஹோ, ஒன்றாவது ரெண்டு மூணு சேலை எடுத்திருக்கு. எத்தனை?
இருநூறு ரூபாங்க.
இந்த நல்லது.
வரேங்க.
ம்,
ஐயா வணக்கங்க.
இருக்கட்டும்.
ஆத்தா பேத்திக்கு சேலை எடுத்திருக்காங்க. உங்ககிட்ட போய் பணம் வாங்கிக்க சொன்னாங்க.
எத்தனை?
நானூறு ரூபாய்ங்க.
என்றது நிச்சயார்த்தம் முடிஞ்சு கல்யாணமே நடந்துரும் போல இருக்கு. ஆத்தா அவ்வளவு சேலை எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த
ஐயா கும்பிடுங்க.
இருக்கட்டும். ஆத்தா சீல் எடுத்துச்சா?
ஆமாங்க.
தேத்திக்கு எடுத்துச்சா?
ஆமாங்க.
பணத்தை எங்கிட்ட வாங்கி சொல்லிச்சா?
ஆமாங்க.
எத்தனை?
முந்நூறு ரூபாய்ங்க.
இந்தாங்க.
நல்லதுங்க.
ம்.
ஐயா ஐயா,
ஏய், இந்த இடத்துக்கு தான் முந்நூறு ரூபாய் வாங்கிட்டு போனேன்.
அது பெரிய கவுண்டர் எடுத்த பட்டு சேலைங்க.
இது
இது தெய்வான எடுத்த நூல் சேலைங்க.
தெய்வானையா?
கவுண்டரே,
ம் ம்
என்ன அப்படி பாக்குறீங்க? கவுண்டர் வேற சொன்னா கைலாசத்தை வேலைக்கு வாங்கி போடலாம்னு சொன்னாங்க. அது நெசமா இல்லையான்னு பாக்குறதுக்கு தான் இந்த சேலை எடுத்தேன்.
கண்ட பொண்ணுக்கு சேலை எடுத்துக்காளுங்க, காசு கொடுக்க இந்த கவுண்டர் தான் கிடைச்சானா? போடே போ.
கவுண்டரே, திரௌபதிக்கு கிருஷ்ணர் சேலை கொடுத்த மாதிரி அவ்வளவு நீட்டியா எடுத்துட்டேன். ஏதோ எட்டு முழத்துல ஒரு சேலை எடுத்துட்டேன். பேசாம காசு கொடுத்து போட்டு போவியா? நீ மட்டும் மரியாதை அந்த சேலை காசு கொடுக்கல போறது என்ற மானம் இல்ல ஒன்றரை மானம்.
ம்
யோ துணிக்காரன், இந்த உன் சேலை கையோட அவுத்து கொடுத்துறேன்.
ஏய் நிறுத்து புள்ள. ஏய், பூராத்தனையும் அவக்கிறதுக்குள்ளேயும் மலமலன்னு பணத்தனையும் அவன் கையில கொடுத்து போடுறான்.
ஓ ஹேர் டை, என்னடா மச்சானுக்கு வருஷம் ஏறிட்டு இருக்குது, வயசு குறைஞ்சிட்டு இருக்கேன்னு பார்த்தேன். மச்சான், இதை விட நீங்க தலைய வண்டி கடையாளுக்குள்ள விட்டு எடுத்துடலாம்.
இந்த அம்பலத்தோட பலமே இருக்குது, கௌரிமான் மாதிரி.
ஓ, நீங்க கவரிமானா? அப்ப மசுறு போனா நீங்க உசுர விட்டுருவீங்களா?
ஏய், ஊருக்குள்ள யாருக்குள்ள கல்யாணம்?
ஆம்பளைக்கு பொம்பளைக்கு பாம்பாட்டி பரமசிவம் பொண்ணுக்கும் கீரிப்பட்டி கிருஷ்ணசாமி பையனுக்கும் நீங்க செய்ய வேண்டிய முறையெல்லாம் நான் செஞ்சுட்டு வந்துட்டேன்.
அப்புறம்
இந்த கல்லு வீட்டு காளிமுத்து மக முத்துக்கால.
யாரு அந்த பட்டணத்துல படிச்சு வந்தானே அவனா?
ஆமா, அந்த கொப்பரக்கா மண்டையும் தான். ஊருக்குள்ள ஒரு மன்றத்தை வச்சுட்டு அஞ்சாறு பசங்களை கூட வச்சுட்டு மகா அடிச்சாட்டியம் பண்றான் அங்கிள். அவன் ஆரம்பத்திலேயே தட்டி வைக்கிறது கரெக்ட் அங்கிள்.
ஆமா அங்கிள்.
உனக்கு அங்கிளா?
சரி
சின்ன பசங்க, அவனுக்கும் பொழுது போகணும் பாரு.
ஓ ஆண்டி,
இவருக்குட இங்க வந்திருக்கான்.
கேட்டு சொல்றேன். இங்க எதுக்காக வந்தீங்க ஆண்டி? அங்க போய் கேட்டு வந்துடுறேன். ஆண்டி, அத்தை, ஆண்டி, அத்தை, ஆண்டி, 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 நீங்க என்ன விஷயமா வந்தீங்கன்னு மச்சான் விசாரிச்சுட்டு வர சொன்னார் ஆண்டி. சொல்லுங்க ஆண்டி.
ஏங்க அத்தை செண்டடிப்புமா?
படுவா, அத்தைக்கே சென்று அடிக்கிறியா? சொல்லுங்க ஆண்டி.
தாத்தப்பா தாத்தப்பா தாத்தப்பா, மழை இல்லா பயிர போல ஊசி போல மின்னி மின்னி வண்ணாத்தி வாசலில தென்னாத்தி வாசலில தாத்தப்பா தாத்தப்பா, கை கழுவ தண்ணி இல்ல, உங்க காட்டுலயும் பேய் மழை, கை கழுவ தண்ணி இல்ல தாத்தப்பா.
ஓ, முத்துக்கால கோஷ்டி எப்படா கோவிந்தா கோஷ்டியா மாறினானுங்க? ஆளுக்கு ஒரு சட்டி, ஆளுக்கு ஒரு உலக்கையை எடுத்துட்டு வீடு வீட்டுக்கு பிச்சை எடுக்கிறானுங்க.
இங்க பாருங்க, பிச்சை கிச்சன் தப்பா பேசாதீங்க, அப்புறம் சாமி குத்த வரும்.
இப்ப நான் என்னடா தப்பா பேசிட்டேன்? சாமி எதுக்கு என்ன குத்த வரணும்?
அது இல்ல, நம்ம ஊர்ல சரியா மழை பெய்யல, அதனாலதான் பசங்க எல்லாம் சேர்ந்து மலைச்சோறு இருக்காங்க.
ஆ, மழை இல்லைன்னா மழை சோறு, வெயில் இல்லைன்னா வெயில் சோறு எடுப்பானுங்களா? துபாயில கூட தான் மழை இல்ல, அங்க இந்தியன் மாதிரி மழை சோறு எடுக்கிறானுங்க. அங்கதான் சோறே திங்கிறது இல்லையா, ரொட்டி திங்கிறானுங்க. அதுக்காக மழை ரொட்டி எடுப்பானுங்களா? நாட்டுல விஞ்ஞானம் பெருகி போய் அவன் கம்ப்யூட்டர் காலத்துக்கு பாஸ் ஆகிட்டு இருக்கானுங்க. இவனுக்கு என்னடான்னா சட்டியும் குண்டானையும் தூக்கிட்டு வீடு வீட்டுக்கு கம்மஞ்சோத்துக்கும் கஞ்சிக்கு அலைகிறானுங்க. Bloody Indians. மழை இல்லைன்னா ஹெலிகாப்டர் வர வச்சு பொடிய தூவுனா மழை கொட்டிட்டு போகுது. அது அதுவும் இல்லைன்னா ஃபயர் சர்வீஸ் வர சொல்லி சைட்ல ரெயினை விட்டு விட வேண்டியதானே. தப்பு தப்பா ஃபீல் பண்ணிட்டு உலக்கையும் கையுமா அலைகிறானுங்க. Bloody nonsense. Who cares?
நீங்க கூட தப்பு தப்பா ஃபீல் பண்ணிட்டு செண்டு கை மேல இருங்க.
ஹாய், நீ கூட இருந்து அட்டாக் பண்ற. One step back man.
மழை இல்லா பயிர போல.
அங்க பாருடா, அவனுக்கு உலக்கையோட போனா பொம்பளைங்க சிரிச்ச முகத்தோட வந்து சோறு அரிசியும் போடுறாளுங்க. நம்ம சென்ட்டோட போனா ஒவ்வொருத்தையும் போய் கதவை படார் படான்னு சாத்துறாளுங்க. நம்ம ஊர் பொம்பளைகளுக்கு நல்லவன் கெட்டவனே தெரியல. இவளை நம்பவே முடியாதுடா.
நீங்களும் உழைக்கோட போண்டிதானே, அதுக்கெல்லாம் மச்சம் வேணும்னே.
டேய், என்ன நீ மச்சம் வேணும் சொச்சம் வேணுங்கிற? என்கிட்ட மச்சம் வேணும் உனக்கு தெரியுமா? என்னைக்குடா? இங்க பார், இங்க பார், இங்க பார், இங்க பார்.
ஐயோ!
டேய், இருந்து பாத்துட்டு போடா.